அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். ஆம் பிரியமானவர்களே, தப்புவித்தவர் தப்புவிப்பார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு அவசியம். இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்தி செல்வார் என்கிற விசுவாசம் உங்களுக்கு அவசியம். இதுவரை என்னை பாதுகாத்தவர், இதுவரை எனக்கு உதவி செய்தவர், இதுவரை என்னை ஏந்தினவர், இதுவரை என்னை சுமந்தவர், இதுவரை என்னை தப்புவித்தவர் இனிமேலும் தப்புவிப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் ஒருவேளை மிகவும் பெரியதாக காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட பெரிய பிரச்சனைகளை, போராட்டங்களை சந்திக்கும் போதெல்லாம் ஒரு காரியத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதுவரை என்னை நடத்தி வந்தாரே, அவாந்திர வெளியில என்னை நடத்தினாரே, வனாந்திரத்தில் என்னை நடத்தினாரே, நான் வேதனையில் இருந்தபோது என்னை நடத்தினாரே, என்னை வியாதியில் இருந்தபோது தூக்கி எடுத்தாரே, நான் தேவையோடு இருந்தபோது என் தேவைகளை சந்தித்தாரே, இதுவரை என்னை கைவிடாமல் காத்த என் தேவன் இந்த காரியத்திலும் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார், நான் முன்னேறி செல்லுவேன் என்கிற புதிய நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆண்டவராகிய கர்த்தர் சகலருக்கும் நன்மை செய்யக்கூடியவர். இந்த இடத்துல பார்க்கிறோம், கோலியாத் என்கிற ஒரு மனுஷன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நின்று கொண்டிருக்கிறானா. உங்களில் ஒருவன் என்னிடத்துல யுத்தத்துக்கு வரட்டும், அவன் ஜெயித்து நான் தோற்றால் நாங்கள் அடிமைகள், நான் ஜெயித்து அவன் தோற்றால் நீங்கள் எல்லாரும் எனக்கு அடிமைகள் என்று சொல்லுகிறார். அங்கே சவுல் ராஜா இருக்கிறார், திரளான இராணுவ வீரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு முன்பதாக ஆண்டவர் பல யுத்தங்களில் அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்திருந்தார். ஆனால் அவர்கள் அதை மறந்து போயிருந்தார்கள். அந்த இடத்துல வந்த தாவீது சொல்லுகிறான், என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லுகிறார்.
அப்பொழுது அங்கே இருந்த சவுல் இப்படி சொல்லுகிறான், கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சவுலும் இதே விதத்தில் தேவன் என்னை நடத்தி வந்தார், இதுவரை எங்களை நடத்தினார், இந்த காரியத்திலும் ஜெயம் எடுப்பார் என்று சொல்லி முன்னேறி சென்றிருப்பானே ஆகில் அவனோடும் கர்த்தர் இருந்து அவனுக்கு ஜெயத்தை கொடுத்திருப்பார். ஆனால் அவன் நடத்தி வந்த பாதைகளை மறந்து போய்விட்டான். நீங்கள் அப்படி இருக்க வேண்டாம். தாவீது கோலியாத்துக்கு முன்பாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் தேவன் தன்னை நடத்தி வந்த பாதைகளை நினைத்து பார்த்து இதிலும் தனக்கு ஜெயம் கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேறி சென்றான். நீங்களும் அப்படி செல்லுங்கள். போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் வரலாம். மலை போன்ற பிரச்சனைகளாயிருந்தாலும் கன்மலையாகிய தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இதுவரை உங்களை நடத்தினார் அல்லவா? இதுவரை உங்களை ஏந்தினார் அல்லவா? இதுவரை உங்களை சுமந்தார் அல்லவா? இதுவரை உங்கள் தேவைகளை சந்தித்தார் அல்லவா? இன்றும் உங்களை நடத்துவார், நாளையும் நடத்துவார், வரப்போகிற நாட்களிலும் நடத்துவார். தப்புவித்தவர் என்னை என்றென்றும் தப்புவிப்பார். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார் என்கிற புதிய நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்குங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய நாளின் காலை வேளையில எங்கள் நம்பிக்கையை விருத்தி அடைய பண்ணுகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இதுவரை நடத்தின எபினேசர், நீர் யெகோவாயிராயிருந்து உம்முடைய பிள்ளைகள் எல்லா சூழ்நிலையிலும் நீர் கூட இருந்து அவர்களை வழி நடத்தும்படிக்காய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம், தெய்வ பாதுகாப்பு, தெய்வ வழிநடத்தல் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதா. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இதுவரை நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். ஆமென்.